மூசா கேட்கிறார், கடைசியாக சொர்க்கம் நுழையக்கூடியவனுடைய பாக்கியம் என்ன? அந்த அடியான் கடைசியாக வருவான். அல்லாஹ் சொல்வான், ஒரு சொர்க்கத்தை காமித்து, இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன், இந்த சொர்க்கம் எவ்வளவு விசாலமானது தெரியுமா? நீ வாழ்ந்த உலகம், அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தில் நான் கொடுத்து அவனை மன்னனாக ஆக்கினால் அவனுக்குத்தான் முழு உலகம். இந்த உலகத்தினுடைய வைரம், இந்த உலகத்தினுடைய வைடூரியம், இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள். அவன் மூச்சு விட்டால் தான் பேச முடியும். அவன் தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா? அந்த மாதிரி இந்த சொர்க்கத்தை நான் உனக்கு தார, நீ போதுமா உனக்கு? ரதீத்து ரப்பி, போதும் யா அல்லாஹ், எனக்கு போதும் யா அல்லாஹ், இதுக்கு மேல எனக்கு எதுவுமே வேண்டாம், போதும், இது போதும். ஏன் போதுங்கிறாய்? வமிஸ்லுஹு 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 வமிஸ்லுஹு. நீ வாழக்கூடிய அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி, அந்த உலகத்தை மாறி 5 மடங்கு நான் உனக்கு தாரேன். போதுமா? போதுமா? உன் உள்ள சமாதானம் அடையுமா? ரதீத்து ரப்பி, போதும் யா அல்லாஹ், போதும் யா அல்லாஹ். ஏன் போதுங்கிறாய்? பேச பிடிக்கலையா? ஹாதா லக அஷர். இந்த உலகத்தை மாதிரி 10 நான் தாரேன். போதுமா? போதுமா உனக்கு? ரதீத்து ரப்பி, போதும். ஏன் போதுங்கிறாய்? ஏன் போதும்? கேள். ஏன் போதுங்கிறாய்? ஏன் போதுங்கிறாய்? கேள். கேள்.